அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்லேருந்து பாலா பேசுகிற பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷெவர்லெட் என்ஜாய் 2014 செகண்ட் ஓனர், ஒரு டீசல் வண்டி. 7 பேர் 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஒன்று வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு 2 டேஸ்லேயே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷெவர்லெட் என்ஜாய் கேட்டிருந்தீங்க. 2014 செகண்ட் ஓனர் சில்வர் கலர் ஒரு வண்டி இருக்குது. இதே சேம் 2014 2 ஓனர் கோல்டு கலரில் ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துடும். இப்போதைக்கு நம்மகிட்ட 2 வண்டி இருக்குது. ஷெவர்லெட் என்ஜாய் சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3.50 3.75 ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டுங்கிறாரு. 3.25ன்றதும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னாக்கா ஒரு 3 ரூபா இல்லை 2.95 வாங்கி கொடுத்துடலாம். சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். Silver colour, body line, interior எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பண்ண நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ். ஆற்காடே தான். நிறைய பேர் ஆற்காடு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஒரு சூப்பரான வண்டி. இன்றைக்கி ஒரு எர்டிகா போய் எடுக்கிறோம். 2014லாம் பார்த்தீங்கன்னா 5.50 6 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. அதில் உங்களுக்கு பாதி ப்ரைஸு தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேர் பார்ட்ஸ் கிடைக்காது, மெக்கானிக் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேர் பார்ட்ஸும் கிடையாது, இருக்குது, மெக்கானிக்கும் இருக்கிறாங்க இந்த வண்டிக்கெல்லாம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி ஷெவர்லெட் என்ஜாய் 2014. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 18 AB 1594. FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 வரைக்கும் இருக்கும் சார். ஏன்னா இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வீடியோ போட்டு ஒரு நாள் 2 நாளில் சோல்ட் அவுட் ஆகிடும். 7 சீட்டர் வெஹிக்கிள் இப்போதைக்கு ரேரு. ஒரு ஃபேமிலியாக ஒரு 8 பேர் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது பாருங்கள். சூப்பரான வண்டி. 3-4 பவர் விண்டோஸ் வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. நல்ல லெதர் ஷீட் கவரோட இருக்குது. Set working, AC working and top ஏசியோடு வரும் சார். இது நம்ம இன்றைக்கி மாருதி எர்டிகாலாம் போய் எடுத்தீங்கன்னாக்கா 6 ரூபா 5.50 கம்மி வண்டியே கிடையாது. உங்களுக்கு சேம் மைலேஜ், அதில் பாதி ப்ரைஸ் தான் உங்களுக்கு. கிலோமீட்டரும் பார்த்துங்க, 160 ஓடி இருக்குது. ஷெவர்லெட் என்ஜாய் 2014 செகண்ட் ஓனர், ஒரு சூப்பரான வண்டி, டீசலு, மைலேஜ் 18 தாராளமாக கிடைக்கும். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 29 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.